வாழைத்தண்டில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். இது கிட்னி ஸ்டோன் உள்ளவங்களுக்கு, இன்னும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கூட்டு எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்க வெங்காயம் போட்டு வதக்கலாம். ஒரு மணி நேரம் சிறு பருப்பை நான் ஊற வச்சுருக்கிறேன். இதை அப்படி தண்ணியோடய போட்டுடலாம். இதை மூடி வச்சு வேக வைக்கலாம். இது கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமாட்டு சின்ன சின்னதாட்டு வெட்டி வச்சுருக்கக்கூடிய வாழைத்தண்டை வந்து போடலாம். இது ஆக்சுவலாக மோரில் நம்ம போட்டு வச்சா கருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஊரில் இருந்து வரக்கூடிய வாழைத்தண்டு அப்படின்னு சொல்கிறனால நம்ம வந்து மோரில் தண்ணியில் எதில் போட்டாலுமே இது கொஞ்சம் கருத்துரும். அதை அப்படி நம்ம இதை எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு மூடி வச்சு இதை வேக வைக்கலாம். தேங்காய், ஜீரகம், மஞ்சள், ரெண்டு பல்லு பூண்டு, பச்சை மிளகாய் இதை கொர கொரப்பாட்டு அரைச்சிட்டு வரலாம். இடையில இதை எடுத்து பார்க்கலாம். இது நல்லா இந்த மாதிரி நமக்கு வெந்து வந்திருக்கும். ஒன்று எடுத்து கடிச்சு பாருங்கள், நல்லா வெந்துட்டா இல்லையான்ட்டு. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காவை அதில் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுன்னா இது துவரன். கூட்டு போல் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி அதில் போட்டோன்னா கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக கொதி வந்தோன்னா இது வந்து கூட்டு போல் நமக்கு ஆயிரும். இந்த மாதிரி வந்தாச்சுன்னா இதை நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அரை மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தாச்சுன்னா பருப்புனாலே தெரியும்ல, கொஞ்சம் கட்டி கொடுக்குன்ட்டு இந்த மாதிரி கட்டியாட்டு வந்துடும். வாழைத்தண்டு கிடச்சுன்னா அடிக்கடி நம்ம சமைச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணுங்கள். Thank you.